السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்திருக்கின்றான். இது அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட மிக பெரும் ஒரு நிஅமத்தாக, ரஹ்மத்துடைய பார்வையாக இருக்கின்றது. ரமலான் மாதம் வந்துவிட்டால் முஸ்லிமின் வந்திருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று விடயங்கள் நடக்கும். முதலாவது ஃபுதிஹத் அப்வாபுர் ரஹ்மா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றது. இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வகுல்லிகத் அப்வாபு ஜஹன்னம், ஜஹன்னமுடைய வாசல்கள், நரகத்தின் வாசல்கள் மூடப்படுகின்றன. மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வசுல்சிலத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள், அட்டூழியம் புரியக்கூடிய ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ரமலான் மாதம் வந்துவிட்டால் ரஹ்மத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றன. அப்படி என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்பது மனிதனுக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டிய ஒன்று. ஒரு வினாடி கூட அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாமல் நாம் வாழ முடியாது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மூலமாகவே உலகத்தில் நாம் பிறந்தோம், வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்தின் கடைசி மூச்சு வரைக்கும் அந்த ரஹ்மத் எமக்கு தேவை. மௌத்துக்கு பின்னாலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எமக்கு தேவையாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய உயர்ந்த அஸ்மா உல் ஹுஸ்னாக்கள், சிஃபாத்துகளில் உள்ளதுதான் அவன் ரஹ்மான், அவன் ரஹீம். சூரா ஃபாத்திஹாவிலே அல்லாஹு தாலா தன்னை பற்றி பேசும் பொழுது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹுக்கே எல்லா புகழும், அவன் அகிலத்தாருடைய ரப்பாக இருக்கின்றான். அர் ரஹ்மான் இர் ரஹீம். முதலாவது அல்லாஹ் ரஹ்மத்தை தான் பேசுகின்றான். அவன் ரஹ்மான், அவன் ரஹீம், கருணையுள்ளவனாக அவன் இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வானம் பூமிகள் அனைத்தையும் படைப்பதற்கு முன்னால் அல்லாஹ் எழுதிய ஒரு விடயம், அல்லாஹ் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளையும் படைக்கும் பொழுது அல்லாஹ் ஒரு விடயத்தை அர்ஷுக்கு மேலால் இருந்து எழுதினான். அது என்ன விடயம் என்றால், இன்ன ரஹ்மதி சபகத் கதபி, எனது ரஹ்மத், எனது மேசி, எனது அன்பு எனது கோபத்தை முந்திவிட்டது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதிவிட்டார். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அது விசாலமானது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 100 ரஹ்மத்தை அல்லாஹ் படைத்திருக்கின்றார். அதில் ஒரு ரஹ்மத்தை மாத்திரம்தான் பூமிக்கு அல்லாஹு தஆலா இறக்கி இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அந்த ஒரு ரஹ்மத்தின் மூலமாகத்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளும் இரக்கம் காட்டிக் கொள்கின்றது. தாய் பிள்ளைகள் மீது கொண்ட அன்பு, மிருகங்கள் தன் குட்டிகள் மீது கொண்ட அன்பு எந்த அளவுக்கு என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு குதிரை தன் கால் தன் குட்டி குதிரையின் மீது படும் என்ற பயத்தினால் காலை உயர்த்துகின்றது. இது கூட அல்லாஹ் இறக்கிய ஒரு ரஹ்மத்தில் உள்ளது. மற்ற 99 ரஹ்மத்தையும் அல்லாஹு தஆலா மறுமை நாளையிலே, கியாமத்துடைய நாளையிலே அடியார்களுக்கு அல்லாஹ் பிற்படுத்தி வைத்திருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை சொல்லி காட்டுவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் சில கைதிகள் கொண்டு வரப்பட்டார்கள். அந்த கைதிகளுக்கு மத்தியிலே ஒரு பிள்ளையும் இருந்தது. அந்த பிள்ளையை கண்ட பொழுது தாய் ஓடோடி வந்து தன் பிள்ளையை தன்னுடன் அணைத்துக் கொண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், நீங்கள் இந்த பிள்ளையை நெருப்பில் இந்த தாய் போடுவாள் என்று நினைக்கின்றீர்களா என்று கேட்டார்கள். கண்ணியமானவர்களே, சஹாபாக்கள் சொன்னார்கள், ஒரு பிள்ளையை தன் தாய்க்கு பாதுகாக்க முடியும் என்றால் ஒரு நாளும் போடவே மாட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லல்லாஹு அர்ஹமு பிஇபாதிஹி மின் ஹாதிஹி பிவலதிஹா. இந்த தாய் தன் பிள்ளையின் மீது கொண்ட அன்பை விட அல்லாஹ் பன்மடங்கு இரக்கம் உள்ளவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள். இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை வைத்து தான் வாழ்க்கையிலே கண்ட ஒரு சம்பவத்தை பதிவு செய்கின்றார்கள். சொல்கின்றார்கள், ஒரு ஆரிஃபீன், ஒரு ஆலிம் ஒரு பாதையிலே ஒரு தாயும் பிள்ளையும் செல்வதை பார்த்தார். ஒரு பிள்ளையை தாய் விரட்டுகின்றார். தாயிடத்தில் அந்த பிள்ளை ஏங்கி ஏங்கி அழுது, உம்மா என்னை மன்னித்து விடு, எனக்கு இரக்கம் காட்டிவிடு என்று தாய் அழுகின்றது. தாயோ நீ என்னை விட்டு போய்விடு என்று விரட்டுகின்றாள். வீட்டின் வாசலை மூடிவிட்டாள். அந்த பிள்ளை எங்கதான் செல்வது? கண்ணியமானவர்களே, சற்று தூரம் சென்றது. சென்று சிந்தித்து யோசித்து விட்டு எங்கும் செல்ல முடியாமல் வீட்டுக்கு வந்தது. வீட்டின் வாசல் மூடப்பட்டிருந்தது. உள்ளால் செல்ல முடியாது. கவலையுடன் வீட்டு வாசலிலே தலையை வைத்து தூங்கிவிட்டது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தாய் வந்தாள். பிள்ளை வீட்டு வாசலிலே படுத்திருப்பதை பார்த்தாள். இப்படியான சில பிள்ளைகளின் சம்பவங்கள் இந்த காலத்திலும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. சில பெற்றோர்கள் பிள்ளைகளின் தொந்தரவுகளை தாங்க முடியாமல் வீட்டை விட்டும் விரட்டி விடுகின்றார்கள். கண்ணியமானவர்களே, தன் பிள்ளை வீட்டு வாசலிலே படுப்பதை பார்த்த தாய் அவளுக்கு இரக்கம் வந்துவிட்டது. உடனே பிள்ளையை தூக்கினாள், முத்தமிட்டாள், அழுதாள், சொன்னால், என் பிள்ளையே, என் மகனே, நீ எங்கே போகப் போகின்றாய்? என்னை தவிர உன்னை பார்ப்பதற்கு யாருத்தான் இருக்கின்றது என்று ஏங்கி ஏங்கி அழுதாள். சொன்னால், நான் உனக்கு சொன்னேன் தானே, என் பேச்சை மதிக்காமல் இருக்காதே, எப்பொழுதும் நீ கட்டுப்பட்டு வாழ், குழப்பங்களை செய்யாதே, குழப்பங்களை செய்தால் நான் இப்படியெல்லாம் செய்ய மாட்டேனே என்று அந்த தாய் அந்த பிள்ளையுடன் பேசிய அன்பை இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த சம்பவத்தை மேற்கோள் காட்டி அந்த ஹதீஸை சொல்லி அவர்கள் மேற்கோள் காட்டுகின்றார்கள்.
இதைவிட அல்லாஹ் பன்மடங்கு இரக்கம் உள்ளவனாக இருக்கின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் அணையக்கூடிய மிக முக்கியமான ஒரு மாதத்திலே தான் நாம் அனைவரும் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு தஈஃபான ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த மாதத்தின் ஆரம்பம் ரஹ்மத், இந்த மாதத்தின் நடுப்பகுதி மக்ஃபிரத், இந்த மாதத்தின் கடைசி பகுதி நரக விடுதலைக்கு சொந்தமானது. அல்லாஹ் ஏராளமான மக்களை நரக விடுதலை செய்கின்றான். அல்லாஹ் ரஹ்மத்தை அடைவதற்கு ரஹ்மத்துடைய வாசல் திறக்கப்பட்டிருக்கின்றது என்றால் என்ன? இந்த மாதம் வந்துவிட்டால் ரஹ்மத்துடைய வாசல் திறக்கப்பட்டிருக்கின்றது என்றால் என்ன? கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைவதற்கு ஏராளமான அமல்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்திலே வைத்திருக்கின்றார். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைவதற்கு அல்லாஹ் சில அமல்களை சொல்லி காட்டியிருக்கின்றான். 10 விடயங்களை அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை இந்த மாதத்திலே நாம் அடைவதற்கு சொல்லலாம், ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். முதலாவது, எந்த காரியத்தை செய்தாலும், அது துன்யாவுடைய காரியமாக இருக்கலாம், ஆகிரத்துடைய காரியமாக இருக்கலாம், அந்த விடயத்தை நாம் குவாலிட்டியாக செய்வது, இஹ்சானுடன் செய்வது. இதன் மூலம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான், இன்ன ரஹ்மத்தல்லாஹ் கரீபும் மினல் முஹ்சினீன். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் யார் இஹ்சானுடன் ஒவ்வொரு காரியத்தை செய்கின்றார்களோ, ஒவ்வொரு காரியத்தையும் குவாலிட்டியாக செய்கின்றார்களோ, தன் பொறுப்புகள், தான் செய்யக்கூடிய அமல்கள், இபாதத்துகள், தொழுகைகள், நோன்பு, குர்ஆன் ஓதல், தர்மம், என்னென்ன சதகாக்கள், இப்படிப்பட்ட என்னென்ன அமல்கள் எல்லாம் இருக்கின்றதோ அந்த அமல்களை யார் குவாலிட்டியாக செய்கின்றார்களோ இவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் பக்கத்தில் இருக்கின்றது, சமீபமாக இருக்கின்றது, கிட்ட இருக்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைவதற்குரிய இரண்டாவது வழி அல்லாஹ் சொன்னான், வரஹ்மதி வசிஅத் குல்ல ஷை, எனது ரஹ்மத் அனைத்துக்கும் பொதுவானது, அனைவருக்கும் எனது ரஹ்மத் இருக்கின்றது என்று சொன்னான். அனைவரிலும் நானும் ஒருவன் என்று ஷைத்தான் சொன்னான். அல்லாஹ்வினால் ரஹ்மத் கிடைக்க மாட்டாது என்று சபிக்கப்பட்டவன் தான் ஷைத்தான். ஷைத்தான் சொன்னான், நானும் அந்த அனைவரும் என்ற பட்டியலில் நானும் ஒருவன் என்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சொன்னான், இல்லை, எனது ரஹ்மத்தை, விசேஷமான ரஹ்மத்தை யாருக்கு கொடுப்பேன்? உலகத்தில் வாழும் பொழுது அனைவருக்கும் கொடுக்க வேண்டிய ரிஸ்கையும், வாழும் பொழுது என்னென்ன தேவைகள் எல்லாம் இருக்கின்றதோ அனைத்தையும் கொடுத்து கொண்டிருப்பேன். ஆனால் எனது விசேஷமான ரஹீம் என்ற ரஹ்மத் இருக்கின்றது, அந்த ரஹ்மத்தை யாருக்கு கொடுப்பேன் என்றால், ஃபஸஅக்துபுஹா லில்லதீன யத்தகூன் வயுத்தூன ஸக்காஹ், யார் அல்லாஹ்வை உண்மையான முறையிலே பயப்படுகின்றார்களோ, தக்வாவுடன் அச்சத்துடன் வாழுகின்றார்களோ இவர்களுக்குத்தான் நான் கொடுப்பேன். ரமலான் தக்வாவை சம்பாதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் நோன்பை தந்திருக்கின்றான். கண்ணியமானவர்களே, இந்த மாதத்திலே நாம் அல்லாஹ்வை உண்மையான முறையிலே பயந்து வாழ்ந்தால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எமக்கு இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைவதற்கு மிகச் சிறந்த வழி அல்லாஹ்வுடைய படைப்புகளுக்கு நாம் கருணை காட்டுவோம், இரக்கம் காட்டுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், இர்ஹமு மன் ஃபில் அர்த் யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா. நீங்கள் பூமியில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள், வானத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சம்பவத்தை சொன்னார்கள். ஒரு மனிதன் பயணம் செய்து கொண்டிருக்கின்றான். அவனுக்கு கடுமையான ஒரு தாகம் ஏற்படுகின்றது. ஒரு கிணற்றை கண்டான். அந்த கிணற்றை கண்டு அந்த கிணத்துக்குள் இறங்கி தண்ணீரை குடித்து விட்டு வருகின்றான். அங்கே ஒரு நாய் நாக்கை தொங்க போட்டு கொண்டு தாகத்துடன் துடித்து கொண்டிருக்கின்றது. கண்ணியமானவர்களே, அந்த மனிதன் சொன்னான், எனக்கு இருந்த இந்த தாகம்தான் இந்த நாய்க்கும் இருக்கின்றது என்று சொல்லிவிட்டு அவன் கிணற்றிலே இறங்கி குஃபை எடுத்தான். ஹுஃப் என்றால் ஷூ மாதிரி. அரபிகள் அந்த காலத்திலே இந்த காலத்திலும் இருக்கின்றது, ஷூ மாதிரி இருக்கும். அந்த ஹுஃபை எடுத்து அந்த ஹுஃபிலே தண்ணீரை நிறைத்து கொண்டு வந்து அந்த நாயின் வாயிலே தண்ணீரை ஊற்றினான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் இவன் செய்த அந்த சேவையை ஏற்றுக்கொண்டான், அவன் பாவங்களை மன்னித்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், மிருகங்களுக்கு நாங்கள் உதவி செய்தாலும் எங்களுக்கு நன்மை இருக்கின்றதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈரல் எதற்கெல்லாம் இருக்கின்றதோ, லிவர் எதற்கெல்லாம் இருக்கின்றதோ, அவைகளுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்துக்கும் நன்மைக்கும் உதவிக்கும் நன்மை இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள். இந்த மாதம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய மாதம். இந்த மாதத்திலே நாம் செய்யக்கூடிய உதவிகள் மூலம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் அடைந்து கொள்ள முடியும். கண்ணியமானவர்களே, இந்த மாதத்திலே நாம் அதிகம் மஸ்ஜிதிலே நேரத்தை கழிப்போம். மஸ்ஜித் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைவதற்குரிய மிக உயர்ந்த ஒரு இடம். இதனால் தான் மஸ்ஜிதுக்கு வரும் பொழுது ஒரு துஆவை ஓதி விட்டு வருவோம். அல்லாஹும்ம அஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக். யா அல்லாஹ், உனது ரஹ்மத்துடைய வாசல்களை எனக்கு திறந்து தந்துவிடு, உனது ரஹ்மத்துடைய வாசல்களை எனக்கு திறந்து தந்துவிடு என்று துஆ செய்து விட்டு வருகின்றோம். ஏன்? மஸ்ஜிதிலே அவ்வளவு நிறைய ரஹ்மத் இருக்கின்றது. இங்கு வந்தாலே ரஹ்மத் தான். இந்த பகுதியில் எந்த இடத்திலும் ரஹ்மத் இல்லாமல் இல்லை. கண்ணியமானவர்களே, மஸ்ஜித் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கக்கூடிய ஒரு இடம். இதனால் அந்த துஆவை ஓதிவிட்டு வருகின்றோம். மஸ்ஜிதுடன் நாம் நிறைய தொடர்புகளை உண்டாக்கிக் கொள்வோம். இதே போன்று அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் அடைவதற்குரிய வழி தொழுகையை உண்மையான முறையிலே சரியான முறையிலே தொழுவது, ஜகாத்தை கொடுப்பது. குர்ஆன் சொல்கின்றது, வஅகீமுஸ் ஸலாஹ் வஆத்துஸ் ஸகாஹ் வஅதீஉர் ரசூல் லஅல்லகும் துர்ஹமூன். தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத்தை கொடுங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட்டு வாழுங்கள், லஅல்லகும் துர்ஹமூன், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்கும் என்று அல்லாஹ் மூன்று விஷயங்களை செய்யுமாறு சொல்கின்றான். தொழுங்கள், தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத்தை கொடுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நீங்கள் வழிபடுங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டினார். கண்ணியமானவர்களே, இந்த மாதம் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். குர்ஆனுடன் உள்ள தொடர்புகளை கூட்டிக் கொண்டால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்கும். யார் தன் வாழ்க்கையை குர்ஆனுடைய வாழ்க்கையாக அமைத்துக் கொள்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்கின்றது என்று குர்ஆன் சொல்கின்றது. வஹாதா கிதாபுன் அன்ஸல்நாஹு முபாரக்.
இது நாங்கள் இறக்கிய இந்த வேதம் பரக்கத் பொருந்திய வேதம். குர்ஆன் பரக்கத்தான ஒரு வேதம். இந்த வேதத்தை ஃபத்தபிஉ, நீங்கள் பின்பற்றுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வெறும் ஓதலுடன் முடித்துக் கொள்ளாமல் இதை நீங்கள் பின்பற்றுங்கள். இதில் உள்ள விடயங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடங்கள். நடந்தால் லஅல்லக்கும் துர்ஹமூன், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றார். கண்ணியமானவர்களே, இந்த மாதத்திலே அதிகம் குர்ஆனை ஓதுவோம். இதே போன்று குர்ஆனை தராவீஹ் தொழுகையிலே, கியாமுல் லைலிலே நாம் கேட்போம். குர்ஆனை கேட்பது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைவதற்குரிய வழி. குர்ஆன் சொல்கின்றது, வஇதா குரிஅல் குர்ஆனு ஃபஸ்தமிஊ லஹு வஅன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன். குர்ஆன் ஓதப்பட்டால் நீங்கள் அதை செவிசாய்த்து சைலண்டாக இருந்து அதை கேளுங்கள். சைலண்டாக இருந்து நீங்கள் அதை கேளுங்கள். அப்படி செய்தால் லஅல்லக்கும் துர்ஹமூன், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டி இருக்கின்றார். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் அனைவரும் அடைவதற்குரிய ஒன்பதாவது வழி அல்லாஹ் ரஹீம் ரஹ்மான். ரஹீம் ரஹ்மான் என்ற அல்லாஹ்வுடைய இந்த உயர்ந்த அஸ்மாஉல் ஹுஸ்னாவை வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். இப்படி துஆ செய்தால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் அடைந்து கொள்ளலாம். வகுர் ரப்பி ஃபிர் வர்ஹம் வ அன்த கைருர் ராஹிமீன். ரப்பி ஃபிர் வர்ஹம் வ அன்த கைருர் ராஹிமீன். யா அல்லாஹ், என்னை மன்னித்து விடு, எனக்கு ரஹ்மத்தை தந்து விடு, நீ இரக்கம் காட்டக்கூடியவர்களில் ரஹ்மத் செய்யக்கூடியவர்களில் மிகச் சிறந்தவனாக இருக்கின்றாய் என்று அல்லாஹ் ரஹீம் ரஹ்மான் ஹைருர் ராஹிமீன் என்ற இப்படிப்பட்ட உயர்ந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை சுமந்த பெயர்களை வைத்து அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் அடைந்து கொள்ளலாம். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் இந்த மாதத்திலே அடைந்து கொள்ள வேண்டும். அதற்குரிய மிக உயர்ந்த ஒரு வழி 10வது விடயம் கண்ணியமானவர்களே, எமது பாவத்தை நினைத்து வருந்தி கை சேதப்பட்டு அல்லாஹ்விடத்தில் அழுது இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். இப்படி செய்தால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்கும். லவ்லா தஸ்தக்ஃபிரூன அல்லாஹ் லஅல்லக்கும் துர்ஹமூன். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடக்கூடாதா? வாழ்க்கையிலே செய்த தப்புக்கள் தவறுகள் இருக்கின்றது, இவைகள் எத்தனையோ நஷ்டங்களையும் எத்தனையோ நல்ல பாக்கியங்களையும் அடைய முடியாமல் உங்களை பிற்போட்டு கொண்டே இருக்கின்றது. அந்த சந்தர்ப்பங்கள் கையை விட்டும் போய்கொண்டே இருக்கின்றது. எனவே இந்த பாவத்தை விட்டும் நீங்கள் திருந்தி அல்லாஹ்விடத்தில் மன்றாடி இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடினால் லஅல்லக்கும் துர்ஹமூன், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். வீண் பேச்சுக்களை விட்டுவிட்டு கண்ணியமானவர்களே, எப்பொழுதும் குர்ஆன் ஓதுவதிலே, திக்ரு செய்வதிலே, அதிகம் இஸ்திக்ஃபார் செய்வதிலே, இந்த மாதத்தில் 500 தடவை, 1000 தடவை, எத்தனை தடவை இஸ்திக்ஃபார் செய்ய முடியுமோ அத்தனை தடவைகள் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் என்று இஸ்திக்ஃபார் செய்யும் பொழுது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனது ரஹ்மத்தை இந்த மாதத்திலே தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். எனவே இந்த மாதம் வந்துவிட்டால் ரஹ்மத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகின்றது. அப்படி என்றால் இந்த ரஹ்மத்தை அடைவதற்குரிய நிறைய அமல்கள் நமக்கு முன்னால் இருக்கின்றது. இந்த அமல்களை நாம் செய்தால் கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் அடைந்து இந்த ரமலானை சிறந்த முறையிலே கழித்த நல்ல மக்களாக மாற முடியும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானை ரஹ்மத்துடைய ரமலானாக எம் அனைவருக்கும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.